ஹலோ, பார்த்தீங்களா? TN 22 DY 7962. இது நம்ம வண்டி தான், ஓகேங்களா? இது நம்ம வண்டி தான். இப்போ இங்கே பாருங்கள், நான் வந்து ஹெச்பியில் வந்து நின்றுட்டுருக்கேன். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வானகரம் பிரிட்ஜிலேருந்து இதுக்கு முன்னாடி வந்து லெஃப்ட் சைடில் அங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு பாரத் பங்க் ஒன்று இருக்கும். அதை தாண்டினதுமே ரெண்டாவது பங்க்கு இந்த ஹெச்பி பங்க்கு. நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து வண்டி எடுத்து 2 வருஷம் ஆகுது. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே ஹெச்பி பங்கை தேடி தேடி தான் நம்ம வந்து போடுறது. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு வந்து இங்கே நான் வந்து போட வந்திருக்கேன். 500 ரூபாய்க்கு போட்டதில் நம்மளை வந்து ரீடிங் நம்மளுக்கு ஜீரோ காட்டவும் இல்லை, நம்மளுக்கு வந்து இதை பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லவும் இல்லை. போட்டுட்டு ஒரு வயசான ஆள் இதோ இந்த ஆள் தான். இவன் வந்து நம்மக்கிட்ட வந்து இது மாதிரி ஜீரோ காட்டில் எதுவுமே இல்லை பேசினாங்க. நம்மக்கிட்ட வந்து இதோ பார்க்கவே விடல. ஜிபேவா கேஷ் பாவா, அப்புறம் சொந்த கதை சோக கதை இதெல்லாம் பேசி நம்மளை பார்க்க விடலை. அதுக்கப்புறம் சரி போய் ரீடிங் எடுத்துங்க காட்டலாம் பார்க்கலான்றதுக்குள்ள கன்னை வச்சுட்டு 500 ரூபான்னு சும்மா டைப் பண்ணிட்டாப்புல, இப்போ பாருங்க, இந்த கார் போட்டிருக்காரு, 40 இவர் போட்டிருக்காருங்க இல்லையா, கீழே வந்து எவ்வளோ டென்சிட்டின்னு காட்டுது, எத்தனை ரூபாய்க்கு எத்தனை லிட்டர் போட்டிருக்காங்கன்னு. அந்த மாதிரி நம்மளுக்கு காட்டல. கன்னை வச்சுட்டு வெறும் டைப் பண்ணி 500 ரூபான்னு காமிச்சிட்டாரு. நானும் அதை பார்த்ததும் 500 ரூபாய்க்கு போட்டிருக்காங்கன்னு. இப்போ வந்து கேட்டால் அது ஒரு 200 ரூபாய்க்கு போட்டுன்னு போயிடுப்பா அப்படின்றான் என் மயிறு அந்த கிழவன். அவன் எப்படி ஒருத்தன் அவன் 200 ரூபாய்க்கு போட்டுன்னு போயிடுவான். பாருங்கள், எத்தனை பங்கு இருக்கு பாரு. 1 2 இந்த 3 4 இந்த 5 மொத்தம் 6 இருக்குது. இது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றுல கேமரா இருக்குது. இந்த ஆள் இருக்கிற இடத்துல வந்து அந்த இதில் வந்து கேமரா எல்லாம் இங்கே மேலே தான் இருக்குது. நான் வண்டி ஈவினிங் வந்து 5 மணிக்கு மேலே 5:30க்குள்ளே நின்று நின்றுக்கிறேன். எனக்கு வண்டி வந்து நின்று டைமிங்கை பார்த்து நான் டீசல் போட்டிருக்கேன்னு எனக்கு ரீடிங் பார்த்து சொல்லுங்கன்னா என்ன 2.5 மணி நேரம் நீ நில்லு, 2.5 மணி நேரம் நீ நில்லு, உனக்கு எடுத்து இப்போ காட்ட முடியாதுன்னு சொல்கிறானுங்க உள்ளே உட்காந்துக்கிறவனுங்க. இந்த மாதிரி நடக்குது இப்போ இந்த பங்க்கில். இது வந்து இவனுங்க எல்லாம் கூட்டுக்கலவானிங்க போல. ஒரு ஒரு கஸ்டமர்கிட்டையும் 200 ரூபாய் 200 ரூபாய் அடிக்கிறானுங்க. 200 ரூபாய் 200 ரூபாய் ஒரு ஆளுக்குன்னா என்னென்ன ஆயிடுச்சு? 10 பேர்கிட்ட அடிச்சதோ இதோ இந்த ஆள் தான் 1000 ரூபாய் இல்லையா, 1000 ரூபாய் இல்லையா? 10 பேர்கிட்ட 1000 ரூபாய் இல்லையா? அப்போ இவனுங்க எல்லாருமே கூட்டுக்கலவானிங்க. எல்லா பங்க்கில் பாருங்க, கன்று பிடிக்கிறவனுங்க எல்லாருமே கூட்டுக்கலவானிங்க. அப்புறம் ஈவினிங் போகும்போது பிரிச்சுக்கிறானுங்க போல, ஆள் ஆளுக்கு இவ்வளோ அப்படின்ட்டு. இதுக்கு உள்ளே வந்து கேட்டால் நம்மளை வந்து ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணு, 2 மணி நேரம் வெயிட் பண்ணுறாப்புல. போடாதண்ணா, ஹெச்பி பங்க் மாதிரி தரமான பங்க் இல்லை, 2 வருஷமாக போட்டுனுக்கிறேன் இந்த பிரான்ச்சில். பாரு, இந்த மாதிரி ஆளுங்களாம் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் ஏமாத்துறானுங்க. நீ இப்படி கண்ணு அசைஞ்சேன்னு வச்சுக்கோ, கொஞ்ச நேரத்தில் டைப் பண்ணி காட்டுறான். டைப் பண்ணி காமிச்சு உனக்கு போட்டுட்டேன் அப்படின்றாப்புல, போட்டேன் அப்படின்றாப்புல. இப்போ கேட்டால் 200 ரூபாய்க்கு போட்டுன்னு போயிடுப்பா, ஏன்ப்பா பிரச்சனை பண்ணுறானாப்பா, தப்பு பண்ணிக்கிறல்ல பண்ணி 200 ரூபாய்க்கு போட்டுன்னு பண்ணி சமாதானப்படுத்துறான். அப்போ எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி நீ பண்ணியிருக்க மாட்டேன்ற சொல்லு. இந்த மாதிரி கஷ்டப்படுற, எவ்வளோ பெரிய வண்டி ஓட்டுன்னு கஷ்டப்படல மனுஷன் இந்த மாதிரி பண்ணா அப்போ தாங்குமா?
என் வண்டி
எப்படி மனுஷன் வருது இவனுங்களுக்கு? இந்த வேதனையில் உக்காஞ்சின்னு இருக்கிறீங்க.
சென்சார் வண்டி சுத்தமாக ட்ரை ஆகி போச்சு.
ட்ரை ஆகி போச்சு, ஏர்லாக் ஆகிடும்.
வேறு எங்கன்னா போச்சுன்னா ஏர்லாக் ஆகிடும். போட்டு
பாத்தியா, நான் கோயம்பேடு இப்போ எக்மோர் போயிட்டு வண்டி எடுத்துன்னு திருப்பின்னு வரேன். இப்போ நான் திருப்பி வந்து கேட்டால் பிரச்சனை பண்ணாதப்பா 200 ரூபாய்க்கு போட்டுன்னு போயிட்டேன். அப்போ எல்லாம் கூட்டு கலவாணிங்க தானே இவனுங்க, எல்லாம் கூட்டு கலவாணிங்க தானே இவனுங்க.
கன்ஃபார்ம்.
தோ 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 இவர் தான் என்ன 2 மணி நேரம் வெயிட் பண்ணுன்றாரு. கேட்டால் 200 ரூபாய்க்கு போட்டுன்னு போயிடு. 200 ரூபாய்க்கு நான் எதுக்கு போடணும்? 200 ரூபாய்க்கு நான் எதுக்கு சார் போட்டுக்கணும்? என் பணம் எனக்கு 500 ரூபாய்க்கு நீ போட்டேன்னா அப்போ டவுட்டு தானே, 500 ரூபாய்க்கு போட்டேன்னு டவுட்டு தானே. அப்போ பார்த்துக்கோங்க, அதோ இவர் தான்.
போடு. பார்த்துக்கங்க, இவ்வளோ பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் இதை போடுறாரு 500 ரூபாய்க்கு. பாரு, கஸ்டமர் வந்து நின்னா சார் ஜீரோ பாருங்க சார்னு சொல்லணும். ஜீரோ பார்த்துறீங்களா சார், போடலாமா சார்னு போட்டு கேட்டு பேசணும். சொந்த கதை சொக்க கதைலாம் பேசி பிரெயின் வாஷ் அடிச்சு குடுகுடுப்புக்கார மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணின்னு இந்த மாதிரி வேலைலாம் பண்ணின்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து இதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். பாரு, 540 காட்டுதா? முன்ன போட சொல்ல மாதிரி வேறு கன்னை வச்சாரு, 500 ரூவா செட் பண்ணி போட்டேன் பாடினாரு.